கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோருக்கும்.
பேச வந்த கண்மணியே, வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி.
அப்படியே பாரு, அவ்வளோதான். அப்படியே பாரு, கை விட்டாரு, கை விட்டாரு. அப்படியே எடுங்க. அப்படியே ஃபுல்லா கவர் பண்ணு. அப்படியே ஃபுல்லா கவர் பண்ணலாம்.
ஐம்பது ஆண்டை அடுத்த மாதம் நெருங்கக்கூடிய புரட்சித் தலைவருடைய வரலாற்று காவியம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் ஆர் எம் வீரப்பன் அவர்கள் எடுத்த திரைப்படம் இதயக்கனி. இந்த இதயக்கனி திரைப்படம் தற்போது தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடகம் முழுக்க சுமார் நூறு திரையரங்குக்கும் மேலாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பெங்களூரில் இரண்டு திரையரங்குகளில்.
நான் உண்மைதான் சொல்றேன்.
நான் உங்களுக்கு தெய்வம், நீங்க தான் எல்லாருக்கும் தெய்வம்.
இன்று ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் ஸ்ரீராம்புரம் அருகில் அமைந்துள்ள அருணா திரையரங்கில் நான்கு முப்பது மணி காட்சிக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். மக்கள் கூட்டம், புதிய திரைப்படத்திற்கு கூட மக்கள் கூட்டம் இல்லை. பெங்களூரில் உள்ள ஏராளமான திரையரங்குகளில் திரைப்படங்கள் வெளியிடப்பட்டு இருக்கின்றன. ஆனால் எந்த திரையரங்கிலும் மக்கள் கூட்டம் இல்லை. திரையரங்கு வெறிச்சோடி காணப்படுகின்ற இந்த நேரத்தில் பெங்களூர் அருணா திரையரங்கில் பழைய திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து வெளிவந்த இதயக்கனி திரைப்படம் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நான்கு முப்பது மணி காட்சி ஹவுஸ்ஃபுல் போர்டாகி இருக்கிறது.
இந்த தொழில் ரொம்ப டேஞ்சரானது.
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அவர் பாடியே புல்லட் துப்பாக்கியே வச்சு தோத்து.
தோட்டாவுக்கே டாட்டா காமிக்கிறது தான் எங்க பாஸ்.
புரட்சி தலைவர் புரட்சிகரமான கூட்டம் தான் எப்பவுமே, அன்று முதல் இன்று வரைக்கும். அன்று நடராஜா தேட்டர்ல வந்து இதயக்கனி படம் முதல் முதல் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல நாங்க எல்லாருமே அன்று மாம்பழம் வர படத்துக்கு அத்தனை பேருக்கும் கூட்டத்துல நடராஜ தேட்டர்ல வழங்கணும். அதே எழுச்சி, அதே உணர்வு, அதே புத்துணர்ச்சி அப்படியே தான் இருக்குது, குறையல.
இந்த எழுபத்தி ஏழு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு இல்ல?
ஆமா.
அந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சினிமா மாற்றம் ஏற்பட்டுக்குது. தலைவர் படமே எங்க பார்த்தாலும்.
ஆமா, எழுபத்தி அதேதான், அதை மாற்றவே முடியாது. இது எந்த படம் இருந்தாலும், ஆமா, அதெல்லாம் எப்படி இருந்தாலும் எந்த படம் இருந்தாலும் மிஞ்சிருங்க படம் எதுவுமே இல்லை. தலைவர் விட்டா. ஒரு படம் புது படம் ரிலீஸ் ஆச்சு, ஆனா பத்து பேர் இல்ல. புது படம் ரிலீஸ் ஆச்சு, பத்து பேர் இல்ல. ஆனா இங்க பார்த்தா ஐநூறு பேர் இருக்கு.
ஆயிரம் மேல.
அது காரணம் என்னன்னா முதியவர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், என்ன தாய்க்குலம் தாய்க்குலம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த படத்துக்கு மிக சிறப்பு. அங்கிருந்து இது வரைக்கும் என்னன்னா எம்ஜிஆர்னா தாய்க்குலம், தாய்க்குலம்னா எம்ஜிஆர்.
ரொம்ப
பெண்களையே தெய்வமா மதிக்கிறவரையா எங்க எஜமா. அவரை பத்தி தப்பா ஏதாவது பேசுனீங்க
எப்படி படம் பாக்குறதுக்கு எப்படி உற்சாகம் எப்படி இருக்கு?
எப்போதுமே எம்ஜிஆர் தான்.
எப்பவுமே எம்ஜிஆர் தான்.
இந்த பாட்டுலாம் லைக்.
லைக், ஓகே ஓகே. ரொம்ப சிறப்பு உங்களெல்லாம் பார்த்ததுக்கு.
அப்படியே மாலை வாங்கி வந்துக்கிறேன், கொஞ்சம் பாத்துங்க.
ஏதோ தலைவர் படம் மாலையா?
மாலை வந்து இருக்கு.
ஃப்ளவர் கிங் இல்லைன்னா மாலை எப்படி? டைட்டில் அது அமைய அமையுமா? எல்லாருக்கும் அமைகிற மாதிரி. ரொம்ப சிறப்பு. ஓகே, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப
நம்ம வாத்தியார் படம்.
Mister M G Ray.
நீங்க அவர் ரெட்டா?
In middle white, first cutting like this simple, genuine one. உலகத்துக்கே அந்த பார்ட்டியை பத்தி நல்லா தெரியும். ரொம்ப நாணயமான பார்ட்டி.
அது சந்தோஷமா இல்லாத இருக்குமா?
அப்படியா?
எவ்வளவு நாளைக்கு அப்புறம் ஆமா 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 ஆமா.
வீட்டு விசேஷத்துல கூட சந்தோஷமா இருக்கும்.
திருவிழா மாதிரி
திருவிழா மாதிரி ஆமா ஆமா.
திருவிழா.
காக்காவை ஈனப்பெண் நினைச்சிட்டு இருக்கியா? விடியறதுக்கு முன்னாலே வெடிக்குது, விடியற்காலையில குடிக்குது, தன் இனத்தோட சேர்ந்து சாப்பிடுது. இனத்துல ஏதாவது இறந்துட்டா எல்லாமா சேர்ந்து ஈமக்கிழங்கு நிறைவேற்றும்.
இப்போ ஒரு இப்போ ஒரு விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஒரு சில பேர் தேவையில்லாதவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அந்த காலத்துல போன் வசதி இல்ல, டிவி வசதி இல்ல, அதனால தான் தலைவர் படத்துக்கு போனாங்கன்ற மாதிரி பேச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் செருப்புல வச்ச மாதிரி ஆச்சு. இப்போ இந்த கூட்டம் இதெல்லாம் வந்து அப்படி பேசுறவங்களுக்கு ஒரு பாடம் இது.
பாடம் இது, பாடம் இது.
இருந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று பேர் சொல்ல வேண்டும்.
ரொம்ப சிறப்பு சிறப்பு.
அதுலயும் நம்ம அருணா டாக்கீஸ் வந்து இந்த எம்ஜிஆர் சார் பிலிம் எல்லாம் இப்படி கொண்டாந்து போடுறது ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப பெரிய விஷயம். அருணா தியேட்டர்ல போடுறது ரொம்ப பெரிய பண்டிகை மாதிரி கொண்டாடுறாங்க ஜன, சின்னதுல இருந்து பெருசு.
இல்ல, எனக்கு குஷியாகி போச்சு. இப்ப உங்களை படம் பார்க்கலாம். இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
கரெக்ட் கரெக்ட் இல்லையே? கண்டிப்பா.
சரிம்மா, பாருங்க, என்ஜாய் படம் பாருங்க.
இப்படி கேள்வி கேட்க ஆளு நல்லா கேளு. எப்பவுமே நான் உங்க கட்சி தான், நான் அக்ரிகல்ச்சர்.
மூணு பேரும் ஒரே கட்சி தான்.
திரையரங்கம் முழுக்க மக்கள்களின் தலைதான் காண முடிகிறது. அழகான தொழில்நுட்பத்துடன் புரட்சித் தலைவருடைய வசனங்களை அழகாக கேட்க முடிந்த திரைக்காவியம் இதயக்கனி திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு நான்கு முப்பது மணி காட்சி மட்டுமல்ல, எந்தவித விளம்பரமும் இல்லாமல் நான்கு முப்பது மணி காட்சி முடிந்த பிறகு மீண்டும் ஏழு முப்பது மணி காட்சி, இரண்டு காட்சி தற்போது திரையரங்கில் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விதமான விளம்பரமும் இல்லை. திரைப்படத்திற்கு கே பி அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த திரு எஸ் லோகேஷ் அவர்கள், என்றும் மறவாத எம்ஜிஆர் விசுவாசிகள் அமைப்பைச் சேர்ந்த லோகேஷ் அவர்களுடன் ராஜா மற்றும் பாஸ்கர் இந்த சகோதரர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பிரம்மாண்டமான மாலையை அலங்காரம் செய்திருக்கிறார்கள். இந்த மாலை மட்டுமல்ல, இந்த கட்டவுட்டுக்கும் சேர்த்து சுமார் ஒரு லட்சம் ரூபாய் என மதிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய் பண செலவில் கட் அவுட் மற்றும் இந்த மாலை அலங்காரத்தை புரட்சித் தலைவருடைய மக்கள் திலகத்தினுடைய இதய தெய்வத்தினுடைய தூய விசுவாசி திரு லோகேஷ் மற்றும் ராஜா பாஸ்கர் சகோதரர்கள் இந்த திரையரங்கை ஜொலிக்க வைத்திருக்கின்றார்கள். புரட்சி தலைவர் என்றாலே அவர் வரலாற்றுக்கு சொந்தக்காரர். அப்பேற்பட்ட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த வெற்றி காவியம் வாழ்க! மக்கள் திலகம் எம்ஜிஆர் புகழ் வளர்க என்றுமே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ்.
சார், ஊழல் செய்யற கும்பலை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்ட பெருமை உங்களை தான் சார் தேரும்.
எல்லாரும் விருந்த ஒத்த இலையில தான் போடுவாங்க, ஆனா நீங்களும் ரெட்டை இலையிலேயே விருந்த போட்டீங்க.
நீங்க நல்லா இருக்கணும்.